நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
பழனியில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி பெருநகராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கான நலத்திட்டங்கள் குறித்து ஆய்வு செய்தல் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் ஆறுசாமி தலைமையில் நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்ட இந்நிகழ்ச்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு அரசு செய்யும் உதவிகள், நலத்திட்டங்கள், பாதுகாப்பு குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் நலவாரிய அட்டைகள் வழங்கப்பட்டு அதன் மூலம் வழங்கப்படும் திருமண உதவி, கல்வி உதவி, விபத்து காப்பீடு உள்ளிட்ட உதவிகள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. வரும் டிசம்பர் ஆறாம் தேதி முதல் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு திட்டம் வழங்கப்படும் என அறிவித்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தூய்மை பணியாளர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையாளர் டிட்டோ, நகரமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கரன், முருகபாண்டி, முருகானந்தம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் நேஷனல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.